ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் திறந்த வாசல். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். வெளிப்படுத்தல் 3வது அதிகாரம் 8வது வசனம். இந்தியாவின் எல்லைப் பகுதியான வாகா பார்டர் என்னும் இடத்தில் இந்தியாவும் பாகிஸ்தானும் சந்திக்கும் எல்லை பகுதியில் ஒரு பெரிய கேட் ஒன்று உள்ளது. அந்த இடத்தை காண இந்தியர்களும் பாகிஸ்தான் மக்களும் சென்று பார்ப்பது கண்கொள்ளா காட்சியாகும். இந்திய வீரர்கள் ஒவ்வொரு காலையும் தேசிய கொடி ஏற்றி அந்த கொடியை மாலையில் இறக்கி மரியாதை செலுத்துவது பார்க்க வந்தவர்களை வியக்க வைக்கும். புதுடெல்லியில் இந்தியாவின் நுழைவு வாயில் உள்ளது. அதுதான் நமது தேசத்தின் நுழைவு வாயிலாக திகழ்கின்றது. அது இந்தியாவிற்கு பெருமை சேர்க்கும் வண்ணமாக உள்ளது. மேலும் நமது வேதாகமத்தில் 4 வாசல்கள் மூலம் தேவன் நமக்கும் ஆச்சரியங்களை வைத்திருக்கிறார். திறந்த வாசல், வெளிப்படுத்தல் 3வது அதிகாரம் 8வது வசனம். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்துள்ளேன், அதை ஒருவரும் பூட்ட மாட்டான். நம்முடைய தேவன் நமக்கு வைத்துள்ளார். அந்த வாசலை அடைய நாம் நம்மை ஆயத்தமாக்கி கொள்ள வேண்டும். அவரிடம் செல்ல தடை இல்லை. 2. இடுக்கமான வாசல். மத்தேயு 7வது அதிகாரம் 13வது வசனமும் 14வது வசனமும். இந்த வாசல் கடினமானது. கஷ்டங்களையும் துன்பங்களையும் பாடுகளையும் பெற்றுதான் இந்த வாசலை செல்ல முடியும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது சிலுவையை பின்பற்றக்கூடியது. நமக்கு வரக்கூடிய இடுக்கண்களை கடந்து போராட சாத்தானை வென்று நாம் செல்ல வேண்டும். 3. வானத்தின் வாசல். ஆதியாகமம் 28வது அதிகாரம் 17வது வசனம். யாக்கோபின் வாழ்விலே நித்திரை தெளிந்து விழித்தான். அந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமானது! இது தேவனுடைய வீடு. நாம் செல்லும் சபை வானத்தின் வாசலாகும். அந்த பரலோக வாசலுக்கு செல்ல வேண்டுமானால் இந்த பூலோக வாசலாகிய ஆலயம் செல்வது சாலச் சிறந்தது. ஆலய வாஞ்சை உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். 4. அடைக்கப்பட்ட வாசல். ஆதியாகமம் 7வது அதிகாரம் 15வது வசனமும் 16வது வசனமும். நோவாவும் அவனது குடும்பமும் பேழைக்குள் பிரவேசித்தனர். மிருகஜீவன்களும் பிரவேசித்தன. கர்த்தர் அவனை உள்ளே விட்டு கதவை அடைத்தார். நமக்கு கிருபையின் நாட்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. பேழையின் கதவு அடைபடும் முன், பரலோகத்தின் திறவுண்ட வாசல் அடைபடும் முன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோர் யார்? பேழைக்குள் நாம் செல்வோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.